பொங்கல் பரிசு தொகுப்புடன் 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தி இருக்கிறாரே என்ற கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் ரகுபதி, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது கொடுத்திருக்க வேண்டும், பொங்கல் பரிசு தொகுப்புடன் எவ்வளவு கொடுக்கப் போகிறோம் என்பதை இப்போது சொல்ல மாட்டோம், அது ரகசியமாகவே இருக்கும், அந்த நேரத்தில் திடீர் அறிவிப்பு வெளியிடுவோம் என்று தெரிவித்திருக்கிறார்.
அது எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சி காலத்தில் கொடுத்துருக்கலாம், கொடுக்காம இருந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களுடைய இதை நாங்கள் இப்பொழுது சொல்ல மாட்டோம். அது என்ன என்பது அது ரகசியமாகத்தான் இப்பொழுது இருக்கும். அது திடீரென்று அறிவிக்கப்படும்.
புதிதாக வந்தவங்களும் சரி, பழசா இருக்கிறவங்களும் சரி, திமுகவை தான் வந்து வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த பார்வை எப்படி பாக்குறீங்க?
எல்லாரும் வந்து பழுத்த மரத்தில் தாங்க கல்லடிப்படும். அதுபோல் எல்லாரும் எங்களை நோக்கி வந்தால் தான் அவங்களுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும். திமுகவை சொல்லித்தான் அவர்கள் இங்கே வர முடியும், பேச முடியும். திமுக தான் எதிரின்னு சொன்னால் தான் எவனும் திரும்பி பார்ப்பான். அதனால தான் திமுக மீது இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் திமுக என்பது தமிழ்நாட்டினுடைய அசைக்க முடியாத சக்தி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.